ஆவடியில ஒரு பொண்ணை பார்த்தோம்ல, அந்த பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க சம்மதமா, அவங்க வீட்டாரே நம்ம வீட்டுக்கு வந்து பேசுனாங்க அப்படின்னு சோழன் சேரன்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் ஓகே தானே அண்ணே அப்படின்னு சோழன் கேக்குது. சேரன் வந்துட்டு அதெல்லாம் நமக்கு சரி வராதுடா சோழா அப்படின்னு சேரன் சொல்றாங்க. ஐயோ அண்ணன் எல்லாம் சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாங்க. பாண்டியன் இருந்துகிட்டு கார்த்திகாவுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள உங்களுக்கு சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும்னு சீக்கிரம் ஒத்துக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றான். பல்லவன் இருந்துகிட்டு எங்களுக்காகவாவது கல்யாணம் பண்ணிக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்றாங்க. சேரன் அந்த பொண்ணை பார்த்து பேசுறதுக்காக வந்திருக்கிறாங்க. ஆமா நீங்க திடீர்னு எப்படி மனசு மாறினீங்க அப்படின்னு சேரன் கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு இருந்துகிட்டு நீங்க தனி குடித்தனம் போறதா சொன்னாங்க, அதனாலதான் நாங்க மனசு மாறி ஒத்துக்கிட்டோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. ஆமா அது யாரு உங்களுக்கு சொன்னா அப்படின்னு சேரன் கேக்குறாங்க. உங்க தம்பிங்க தான் சொன்னாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. சேரன் ஃபீல் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க. போய் என் சந்தோஷம், நீங்க நினைக்கிற மாதிரி தனியா போய் வாழணுன்றதெல்லாம் என்னுடைய ஆசை கிடையாது, உங்க கூட இருந்து நான் வாழணுன்றது மட்டும்தான் என்னுடைய ஆசையே அப்படின்னு சேரன் சொல்றாங்க.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.